நாங்கள் வந்து நார்த் இந்தியாங்கிறதுனால எனக்கு மகாலட்சுமி லட்சுமி நாராயணன் பூஜை நிறைய பண்ணுவோம். ஆனால் குரு விநாயகர் எனக்கு இஷ்ட தெய்வம். ஆனால் பூஜை அதுதான் பண்ணுவோம். அப்படி இருந்தாலும் கூட சாமிஜி வந்து என் கையில் கொடுத்த உடனே எனக்கு வந்து விநாயகர் வந்தார். இப்போ வந்தார், விநாயகர் வந்தார், சரஸ்வதி லட்சுமி வந்தார். நான் நாட்டியம் பண்ணுறதுனால என்னமோ தெரியாது, எனக்கு சாமிஜி கொடுத்த உடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் எவ்வளோ பெரிய சாமிஜி எல்லாம் பார்த்துருக்கேன் நார்த் இந்தியாவில். ஆனால் இந்த மாதிரி ஒரு சாமிஜியை நான் என் லைஃப்பில் பார்த்ததில்லை. இப்போ கூட 12, 13ஆம் தேதியில் ஒரு சாமிஜியை நான் பார்த்துட்டு வந்தேன். நிறைய பணத்தை செலவு பண்ணேன். எனக்கு நம்பிக்கையே போச்சு. பல லட்சம் நான் சாமிஜி சொன்னது உண்மை, பல லட்சம் நானும் செலவு பண்ணிட்டேன். அதாவது என்னென்னா, ஒரு உண்மையை ஆராய்ச்சி பண்ணணும், அது உண்மையா அப்படின்னு அந்த சாமிஜி கிட்ட இது பண்ணி போயிருந்தோம். பல லட்சம் செலவு பண்ணியிருக்கோம், ஆனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் எனக்கு சாமிஜி வந்து யூடியூப்பில் தான் நான் பார்த்தேன். பார்த்த உடனே அவர் கால் பண்ணி பேசினேன். ஒரு டைம் நேரில் வந்து சந்தித்தேன். அதுக்கப்புறம் இது ரெண்டாவது டைமு. இப்போ தான் பக்கமாக தான் ஒரு 15 டேஸ்க்கு பிஃபோர் தான் நான் அவரை பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி சாமிஜி வந்து நம்ம இந்தியாவில் இருக்காங்களாங்கிறது எனக்கு இப்போ டவுட் வந்துடுச்சு. அந்த அளவுக்கு எனக்கு காட்சி கொடுத்தாங்க. எனக்கு நான் நார்த் இந்தியாவில் வந்து நிறைய சாமிஜியை பார்த்துட்டு வந்திருக்கேன். நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆன்மீகவாதியாக இருப்பாங்க. கோவப்படாதீங்க, நம்ம தமிழ்காரங்க மாதிரி இருக்க மாட்டாங்க. இங்கே சாமி கும்பிட்றது கம்மி, அங்கே தான் அதிகம், நார்த் இந்தியாவிலும் அதிகம். நீங்கள் இதை எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன இது அதே மாதிரி சாமிஜியை இங்கே வந்து பார்த்துருக்கேன். அந்த சாமிஜி வேறு, இந்த சாமிஜி வேறு. இவங்க வந்து கணபதி சாமிஜி, அவங்க வந்து மனிதர் சாமிஜி. யாரையும் நான் குறை சொல்ல, ரொம்ப சந்தோஷம். தலை வணங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி.
Raktha Ganapathi மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டம். உயர்நிலை மாந்திரீக பயிற்சி 23/6/2024. அகோர மாந்திரீக பயிற்சி.
ஃபஸ்ட்டு நம்ம சாந்தமாக எடுத்தோம். ரெண்டாவது வந்து அகோரமா வந்து கணபதி, காளி, வராகி, பைரவர், கருப்புசாமி, முனீஸ்வரன், ஆஞ்சநேயர், வீரபத்ரன், மாடம், இந்த மாதிரி என்ன உக்கிரமான தேவதை எந்த தேவதை இருந்தாலும் அன்னைக்கு ரெண்டாவது நாள் கிளாஸ் வந்துடும். புதுசாக வர்றவங்க ரெண்டு கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். மாந்திரிகத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துங்கன்னா ஒரு முக்கால்வாசி மாந்திரிகம் நீங்களே பண்ணலாம், நான் சொல்லக்கூடிய டைமை வச்சு. ஏன்னா அந்த கணபதியை 48 நாள் பண்ணிட்டு உடனே நீங்கள் காளி வராகி தீட்சை ஏதாவது அப்படியே அதிலேயே எடுத்துட்டு ரெண்டும் கண்டினியூ கூட அப்படியே 48 48 கூட உக்காந்து ஒரே முட்டை கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு 20 வருஷம் அனுபவங்களில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சுருக்கி ஒரே நாளில் இந்த கிளாஸ் உங்களுக்கு நான் எடுக்கிறேன். நீங்கள் வந்து முன்பதிவு பண்ணிங்க. முன்பதிவு பண்ணிட்டு யார் யாருக்கு என்ன தீட்சை வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா தான், ஏன்னா நாங்கள் வந்து முன்னாடியே உங்களுக்கு குடுவை மைய எல்லாமே ரெடி பண்ணணும். நீங்கள் வந்து முன்பதிவு பண்ணி உங்கள் குலதெய்வம் பேர், உங்கள் பெயர் இதை சொல்லிடுங்க. சொல்லிட்டு முன்பதிவு பண்ணிங்க. அதே மாதிரி இந்த மாந்திரிக பயிற்சி வந்து பார்த்தோன்னா நடைபெற இடம் வந்து பார்த்தோன்னா திருப்பத்தூர் மாவட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் வந்து பார்த்தோன்னா ஜோலார்பேட்டை திருப்பத்தூர் மாவட்டம். ஏன்னா அங்கே இருக்கிற திருப்பத்தூர் கிடையாது, சிவகங்கை சைடு ஒன்று இருக்குது அது கிடையாது. இங்கே இருக்கிற ஜோலார்பேட்டை திருப்பத்தூர் மாவட்டம். நல்ல டீட்டெயில்ஸை கேட்டுக்க. முன்னாடியே ஃபோன் பண்ணிங்க. ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் முறையை கேட்டுட்டு வாங்க. பாருங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.